என் தங்கப்பிள்ளையே, அதிர்ஷ்ட செய்தியை அவசரத்தோடு கொண்டு வந்திருக்கிறாள் இந்த வராகி. ஏனென்றால் நாளை விடியல் முதல் இரவு வரையிலும் நான் உனக்கு ஒரு விஷயத்தை நடத்துவதை சொல்ல வந்திருக்கின்றேன். நாளை மதியத்திற்கு மேலாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னிடத்தில் யார் கொண்டு வந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் உண்மையானவர்கள், மிகப்பெரிய உண்மையை உனக்கு கொடுத்த வந்தவர்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை என்னவென்று சொல்லித்தர வந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒருவரை நான் உனக்கு அடையாளப்படுத்தவும் அவர் கொடுக்க வருகின்ற பொருள் என்னவென்றும் உனக்கு எடுத்துச் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். எது நடந்தாலுமே என் பிள்ளை, அதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கென நான் சொல்லித் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறதோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும். அதுபோலத்தான் இன்றும் உனக்கு இந்த செய்தி உன்னை வந்து சேர்கிறது என்பதனை மறக்காதே. நான் இருந்து ஒன்றை உனக்கு நடத்திவிட முடிவு செய்து விட்ட பிறகு யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒன்றை உனக்கென உன் கைகளில் ஒப்படைக்க முடிவு செய்த பிறகுதான் உன்னோடு வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வரக்கூடிய நேரங்கள் முழுக்க முழுக்க இனி எப்பொழுதும் உன்னை தேடி வரும். உன்னை சுற்றி வந்து உனக்கு நல்லதையே நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு தேவைகளும் உன்னை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும். எது உனக்கு வேண்டும் எது உனக்கு வேண்டாம் என்பதனை உனக்கே சொல்லிக் கொடுக்கும். நாம் சொன்னதற்காகவெல்லாம் அதை நீ நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா? என் குழந்தையை, எது உனக்கு சரியென்று தோன்றுகிறதோ அதை நீ செய்யும் பொழுது அதில் தெய்வத்தின் வார்த்தைகளையும் சற்று உன்னிப்பாக நீ கவனித்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு முக்கியம். ஆனால் அதைவிட மன நிம்மதி என்பது நமக்கு அதிகமான முக்கியம். இதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய நிம்மதியை பாதிக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உடன் வைத்து கொண்டிருக்காதே. அது மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்குமே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நல்லதை நடத்தாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மன நிம்மதி வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, நல்ல மனது முக்கியம்தான். அதைவிட உன்னை நீ நேசிக்க வேண்டும். உனக்கான மரியாதையை முதலில் நீ கொடுக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். அதே நேரம் மற்றவர்களும் உனக்கு அன்பையும் அதே மரியாதையையும் கொடுக்க நீ எதிர்பார்க்க வேண்டும். இது இல்லாத பொழுது அவர்களிடம் பேசுவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை மறந்து விடாதே. பேசுபவர்களுக்கு தெரியாது உன்னுடைய மனவலியும் கஷ்டமும் என்னவென்று. ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையை, கற்றுக்கொள்ளாதவரை சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏற்றுக்கொள்ளாதவரை எதுவும் மாறாது. அதனால் எதையும் நீ ஏற்றுக்கொள்ள பழகு. நடந்ததை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி கடக்க முடியும்? நடந்ததை இல்லை என்று மாற்ற முடியுமா? அதனால் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து சென்றாயானால் அடுத்ததை பற்றிய புரிதல் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். மதிக்காத இடத்தில் கெஞ்சும் வரை மரியாதை என்ற ஒன்று யாருக்கும் கிடைத்து விடாது. அதனால் அங்கே கெஞ்சிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிடு. பணம் கொடுக்கும் தைரியம் வேறு யாராலும் கொடுக்க முடியாது. அதனால் இந்த பணத்தை எப்பொழுதுமே சேர்த்து வைக்க பழகு. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? கையில் பணம் இருந்தால் அது அந்த இடத்தில் உனக்கு கொடுக்கின்ற தைரியத்தை போல வேறு எந்த இடத்திலும் உனக்கு அந்த தைரியம் கிடைத்து விடாது. நீ நினைத்தது போல எதையுமே அந்த நேரத்தில் உன்னால் அடைந்து விட முடியும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நடந்துவிடும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்றால் சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் சரியாக கடந்து செல்ல முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் தெளிவாக இதையெல்லாமும் உணர்ந்து செல்ல முடியும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பிவிடத்தான் வேண்டும். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதை எதையுமே நினைத்து நீ உனக்கான நல்ல நேரத்தை கைவிட்டது எல்லாம் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கென உண்மையாகவே உதவி செய்யக்கூடிய மனிதர்களையும் யாரென்று நீ அடையாளம் காண வேண்டும். என் குழந்தையே, இந்த கர்மா என்ன செய்யும் தெரியுமா? எப்படியெல்லாம் ஒருவரை திட்டம் தீட்டி நாடகமாடி அன்பின் போர்வையால் வீழ்த்துகிறாயோ அதுபோலவே ஒரு சம்பவத்தை காலம் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் கனகச்சிதமாக செய்தவருக்கே திரும்ப கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இவர்களுக்காக இதுவெல்லாம் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் புரிந்து எதையுமே கவனமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நாம் உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடந்து விடுவதில்லை. தேவையில்லாமல் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தி விடுவதில்லை. சுற்றி நடக்கும் சில விஷயங்களை நீ முழுக்க முழுக்க முழுமையான புரிதலோடு எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. முழுமையான புரிதலோடு எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் இருக்கின்ற நேரம் உனக்கு தெளிவு கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளதான் வேண்டும். நல்ல நேரத்தை இந்த வராகி உனக்கென எடுத்துச் சொல்ல நினைக்கும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை நிலையாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உனக்கென சொல்லிக் கொடுக்க நினைக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராததை எல்லாமும் அம்மா நடத்துவாள் என்பதனை நீ நம்புகிறாய் என்றால் இந்த மனிதர்களையும் நிச்சயமாக நீ நம்புவாய். மனிதன் செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழக்கிறான். ஆரோக்கியத்தை மீட்க செல்வத்தை செலவழிக்கிறான். எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றான். பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படுகின்றான். இப்படி மரணிக்கப் போவது இல்லை என்பது போலத்தான் இவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் ஒரு முறை கூட வாழவே இல்லை என்பது போல அவன் மரணித்து விடுகின்றான். இதுதானே உண்மை. இப்படித்தானே எல்லா மனிதர்களினுடைய மனதிலும் எண்ணங்கள் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நல்லபடியாக நல்ல தெளிவோடு வாழ்ந்து நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ நினைத்தோமானால் இனி நடக்கும் எல்லாமும் நமக்கு நல்லதையே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை இல்லை என்று நாம் விட்டுவிட முடியாது. எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கான புரிதலை நல்லபடியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உனக்கான ஒன்றை அது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காது.
என் குழந்தையே, நாளை மதியத்திற்கு மேல் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னிடத்தில் ஒருவர் கொண்டு வந்து கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அது தெய்வத்தின் அம்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் உனக்கு தெய்வத்தின் அருள் இருக்கிறது என்றால் மட்டும்தான் அது நடக்கும். தெய்வத்திடமிருந்து உனக்கான அன்பு கிடைக்கிறது என்றால் மட்டும்தான் அது உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இதுவரையிலும் என் பிள்ளை நீ கடந்து வந்த பல விஷயங்களை எல்லாமும் என்னவென்று தெரிந்து கொண்டு நிம்மதியோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்கும். நாளை மதியத்திற்கு மேலாக இது நடக்க வேண்டிய அவசியம் ஏன் தெரியுமா? ஏனென்றால் நாளை மதியத்திற்கு பிறகு ஏகாதசியினுடைய நேரம். ஏகாதசி வந்த நேரம் பெருமாளினுடைய ஆசிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான தருணங்கள் எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எதையுமே உணர்த்தும். இந்த வராகி சொல்வது போல பெருமாளினுடைய ஆசிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் சரியாக இந்த நேரம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். பெருமாளினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதற்கு எந்த ஒரு காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்? அவரினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்பதனை முதலில் யோசித்துப் பார். என் குழந்தையே, நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதைத்தான் தந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அப்படியானால் நாளை மதியத்திற்கு மேல் யாரேனும் ஒருவர் உன் கைகளில் துளசி இலையை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்றால் உண்மையாகவே அவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உன் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டவர் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் இவர்களை போன்றவர்களை இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது.
இவர்களை போன்றவர்களை இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்கென நான் என்னவெல்லாம் சொல்லித்தர எண்ணுகிறேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள். அம்மா சொல்கின்ற அறிகுறிகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கிறது என்றால் இவை அத்தனையிலும் உனக்கு நன்மைகளும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றும் சரியானதொரு புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் வருகின்ற காலம் உனக்கு ஆச்சரியத்தை எடுத்துச் சொல்லும். எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாமோ இழந்திருக்கிறாய். ஆனால் அதை எல்லாமும் நினைத்து நீ கலங்கிட வேண்டிய அவசியமில்லை. அதற்கு மாறாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய வெற்றி உனக்கு இங்கு நிறைய இருக்கிறது. அதற்கெல்லாம் துணையாக உனக்கு தெய்வம் இருக்கிறது. இதை தவிர வேறு என்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில்? இதை தவிர என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்க முடியும்? உனக்கான ஒவ்வொன்றையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு உருவாக்கி தரும் ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காதது என்று எதுவும் இல்லை. இந்த அளவிற்கு தெய்வம் உன் வாழ்க்கையில் துணை இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை பற்றியும் நீ கலங்கிட வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். வராகி என்ற தெய்வத்தை உனக்கு துணையாக வைத்துக்கொண்டு அதன் பிறகு நீ கலங்கலாமா? பெருமாளினுடைய ஆசிகளை உன்னால் உறுதியாக பெற முடிகிறது என்றால் இதற்காக நீ நிச்சயமாக கலங்கலாமா? உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பாறைகளின் இடுக்குகளில் தண்ணீர் ஊற்றாமலேயே முளைக்கும் செடி சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? எதையும் தாங்கிக் கொள்ளும் இதயம் இருந்தால் எங்கும் வாழ்ந்து விடலாம் என்பதைத்தான். இது போன்ற ஒரு விஷயம் இருந்தால் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதித்து விடலாம் என்பதுதான். உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ எப்பொழுதும் சரியாகவும் முழுமையாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் அது சரியாக உணர்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா வெற்றியையும் இது எல்லாமுமே உனக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எத்தனை எத்தனையோ பாடங்களை கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் அடைந்த ஒவ்வொரு முயற்சியும் இனி நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் வருகின்ற பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷமே நிலைத்திருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொன்னது போல நாளை பெருமாளினுடைய ஆசிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். விஷ்ணு பகவான் உனக்காக நீ விரும்புகின்ற பல விஷயங்களில் பணம் என்ற ஒன்றை நிலைத்திருக்கச் செய்ய அவர் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை கட்டாயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. நடக்காது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தது ஒவ்வொன்றும் சரியாகவே இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்கி விடாமல், எதையும் யோசித்து வருந்தி விடாமல் நீ தைரியமாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நிச்சயமாக எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். என் குழந்தையே, ஒருவரினுடைய அமைதிதான் அவர்களினுடைய பலம். சத்தமில்லாமல் அவர்கள் மாறத் தொடங்குகிறார்கள் என்றால் அப்பொழுதே புரிந்து கொள்ளலாம், அவர் தன்னை காயப்படுத்திய எல்லாவற்றையும் தாண்டி ஏதோ ஒரு புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. அந்த மாற்றம் அழகானது, அவர்களுக்கு மட்டுமே உருவானது. அது மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களாகவே இருப்பது யாருக்கு பிடிக்காமல் போனாலும் அதை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்திட வேண்டும். நீ நீயாக வாழ விரும்புகிறாய். யாருக்காகவும் மாறாமல் யாராலும் உடைக்க முடியாத ஒருவராக நீ வாழ நினைக்கிறாய். இதுதான் உன்னை காத்து கொள்ளும் மிகப்பெரிய பலம் என்பதனை மறந்து விடாதே. இதனை ஒருபொழுதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உன்னை சுற்றி வந்து நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருப்பது உனக்கு நல்லதையே உருவாக்கி கொடுக்கும். வராகி உன்னோடு இருந்து உனக்கு எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து கலங்காதே. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்.
பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாமும் சற்று முழுமையான புரிதலோடு என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவைக்கு அதிகமாக வேண்டாம், தேவைக்கு மட்டும் போதும் என்பது உன் புரிதலாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதே உதவி நமக்கு கிடைக்கும் என்பதனை ஒருபோதும் நீ எதிர்பார்க்க கூடாது. அது நடப்பதற்கு வாய்ப்பும் கிடையாது. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீதான் என்பதனை மறக்காதே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது என்பதனையும் புரிந்து கொள். நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்த்து நிற்காமல் உனக்கான உண்மையான அன்பை கொடுக்கும் மனிதர்களிடத்தில் அதே அன்பை திரும்ப கொடுத்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு விஷயம் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லதொரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்தே தீருவாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நமக்காக வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி தெய்வம் வரும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய அன்பை நாம் முழுமையாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. எதையுமே நாம் உனக்காக கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் என் குழந்தை நீ நிச்சயமாக அதனை சரியான முறையில் பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்காக உன் தாய் வந்து நிற்பாள். அதை உன் முன்னாலேயே நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.